அனைவருக்கும் NadiKarthi வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு நாம் இப்போ Karnataka மாவட்டத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற தர்மசாலாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மஞ்சுநாதர் ஆலயத்தில் இருக்க Siva ஐ வழிபட்டதுக்கப்புறம் பாகுபலி கோயிலுக்கும் போயிட்டு அங்கிருந்து நம்ம இப்போ நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இந்த இடம் கோவிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் சாப்பிடாதனால நாங்கள் தங்கியிருந்த இடத்துலையே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் அடுத்து நேத்ராவதி கரையோரத்தில் இருக்கக்கூடிய ராம் மந்திர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதனுடைய முழு விவரத்தையும் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் KSR bus stand இருந்தது. இந்த இடத்த தான் நான் உங்களுக்கு பாகுபலி கோயிலுக்கு போகும்பொழுது அந்த மலை உச்சியிலிருந்து ஒரு சிறிய பகுதி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். தர்மசாலாவில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சுநாதர் கோவிலை பற்றியும் பாகுபலி கோயிலை பற்றியும் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து நம்ம இப்போ ரூமில் இருந்து ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நான் நேத்ராவதி கரையோரத்தில் இருக்கக்கூடிய ராம் மந்திர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த போகக்கூடிய பாதை எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்கிறத பார்க்கவே அழகாக இருந்தது. ஸ்ரீ மஞ்சுநாதர் கோவிலிருந்து ராம் மந்திர் கோவிலுக்கு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இந்த கோவிலுக்கு போக நம்ம இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இங்கே ஆட்டோவில் நம்ம போகும்பொழுது தான் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த அழகை நம்ம ரசிச்சுட்டே போக முடியும். அதுபோல் இந்த இடத்துக்கு கால் டாக்ஸியும் லோக்கல் பஸ் அவைலபிலிட்டியும் இருக்குது. குக்கே சுப்பிரமணியம் ரோட்டில் இறங்குனதுக்கப்புறம் அடுத்து நம்ம தர்மசாலாவுக்கு பஸ்ஸில் வந்தோம் இல்லையா, அது போலயே தர்மசாலாவிலிருந்து குக்கே சுப்பிரமணியம் கோவிலுக்கு நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். அந்த பஸ்ஸில் போகும்பொழுது எங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிது. அந்த செய்தியை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அது பயனுள்ளதாகவே இருக்கும். 2003 நித்யானந்த சுவாமியின் தலைமையின் கீழே தான் இந்த கோவில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 36 தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல Rama, Lakshmanan, Sita இவங்க முதன்மை கடவுளாக இருந்து இவங்களை சுற்றி நிறைய தெய்வங்களை வந்து தனித்தனி மண்டபத்தில் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தெய்வத்தையுமே Marble இல் வடிவமைச்சிருக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கே இந்த ராம் மந்திர் கோவிலில் 2 அடுக்குகளை கொண்டதாக இருக்கும். ஒவ்வொரு அடுக்குலேயும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா Hanumen சன்னதி தனியாக இருக்கும். நவக்கிரகங்கள் 9 நவக்கிரகங்களும் ஒரே இடத்துலையே தனித்தனி சன்னதிகளாக அமைச்சிருப்பாங்க. Lakshmi யோட அவதாரமான 8 அவதாரங்களையும் தனித்தனியாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். தர்மஸ்தலாவில் மஞ்சுநாதர் கோவிலுக்கு அடுத்து இந்த இடத்துலையும் மக்கள் கூட்டத்தை அதிகமாக பார்க்க முடியும். நாங்கள் போன நேரத்தில் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் ஒரு 45 மினிட்ஸில் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். ஆனால் கூட்டம் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 1 hour இல்லைன்னா 1.5 ஹவர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலுக்கு வர எந்த என்ட்ரி ஃபீஸும் கிடையாது. கோவில் நட திறந்திருக்கிற நேரம் காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய ராமநவமி பூஜை பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் இளநீ குடிச்சிட்டு நாங்கள் ஆட்டோவிலே திரும்பி நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு போயிட்டோம். அங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்து நாங்கள் குக்கே சுப்பிரமணியம் கோயில் போகிறதுக்காக இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம குக்கே சுப்பிரமணியம் கோயிலுக்கு ஒரு 45 மினிட்ஸில் நம்ம ட்ராவலில் இருக்க போகிறோம். அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளையும் ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இளநீ சாப்பிட்டு வந்ததுனால எங்களுக்கு பசி எடுக்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததுக்கப்புறம் குக்கே சுப்பிரமணியம் கோயிலுக்கு போகிறதுக்காக நாங்கள் பஸ் ஏறிட்டோம். பஸ்ஸில் நாங்கள் டிக்கெட் எடுக்கும் பொழுது நாங்கள் 2 பேர் போனதுனால ஒரு ஆளுக்கு 70 ரூபான்னு சொன்னோடனே 140 ரூபா கொடுக்கும் பொழுது கண்டக்டர் சொன்னார், உங்கள் Ladies க்கு Karnataka Aadhaar இருந்ததுன்னா பயண சீட்டு கிடையாது, ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். லோக்கல் பஸ் மட்டும் கிடையாது, கேரளா பஸ் எந்த பஸ்ஸில் ஏறினாலுமே அவங்க வந்து Travel பண்ணுற டிக்கெட் செலவு வந்து ஃப்ரீ அப்படின்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நமக்கு வந்து Karnataka Aadhaar இல்லாதனால நாங்கள் 2 டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் பஸ்ஸில் Travel பண்ணிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இந்த செய்தி வீடியோ பார்க்குற உங்களுக்கு பயனுள்ளதாகவே அமைஞ்சிருக்கும். அது மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பயனடைவாங்க. முருகனுடைய தாய் தந்தை பார்வதி சிவபெருமான் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அவர் பிறந்த இடம் இந்த குக்கே சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமம்தான். இந்த கிராமம் இந்தியாவில் Karnataka மாநிலத்தில் இருக்கக்கூடிய மங்களூருக்கும் பக்கத்தில் தக்ஷின் Karnataka மாவட்டத்துக்கு உள்ளடங்கிய கடப்பா தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே தர்மசாலாவுக்கு வர்றவங்க எல்லாருமே குக்கே சுப்பிரமணிய முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு தான் மஞ்சுநாதர் கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் நாங்கள் மஞ்சுநாதர் சுவாமியை கும்பிட்டதுக்கப்புறம் தான் இங்கே முருகப்பெருமானை வணங்க வந்திருக்கோம். அதுக்கு என்ன காரணங்கிறத நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மதியானம் 3:30 மணிக்கு நாங்கள் குக்கே சுப்பிரமணியாவில் இறங்கிட்டோம். கோவிலுடைய நடைத்திறப்பு 4 மணின்றதுனால பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ரூம் புக் பண்ணிவிட்டு நாங்கள் நேரடியாகவே ரூம் புக் பண்ணோம். ரூம் நல்லாவே இருந்தது. ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோவில் குக்கே சுப்பிரமணியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 மினிட்ஸ் walkable distance இல் இருக்குது. மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை எல்லா நாகங்களும் தங்களுடைய குலதெய்வமாக வழிபட்டது மட்டும் கிடையாது, கருடனுக்கு பயந்து நாகத்தினுடைய தலைவியான வாசுகி அப்படிங்கிற நாகமும் இந்த இடத்துல தான் வந்து புகலிடமாக இருக்கிறதாகவும் தினசரி பூஜையும் சடங்குகளும் நடக்கிறதாகவும் வரலாறு இருக்குது. இந்த கோவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய குமாரமலையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பாதுகாக்கக்கூடிய வகையில் கோயிலுக்கும் பின்புறம் இருக்கக்கூடிய மலை பார்த்திங்கன்னா 6 பாம்பு தலை வடிவத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு பக்கத்துலேயே ஓடக்கூடிய குமாரதாரா அப்படிங்கிற நதியில் புனித நீராடிட்டு தான் கோயிலுக்குள்ளே வர்றது ஐதீகம். இது மட்டும் கிடையாது, இங்கே வரக்கூடிய பக்தர்கள்லாம் கோயில் முன் மண்டபத்துக்கும் கர்ப்பகிரகத்துக்கும் இடையில ஒரு வெள்ளித்தூண் இருக்கும். அந்த வெள்ளித்தூணை வலம் வந்ததுக்கப்புறம் அந்த வெள்ளித்தூணுக்குள்ளர கருட பகவானை அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. அந்த கருட பகவானை வழிபட்டு வந்தாக்கா நமக்கு பாம்புகளால் வரக்கூடிய தொல்லைகள்லாம் இருக்காதுன்ற நம்பிக்கை இன்னமும் இருக்குது. மூலவரான முருகனோட தலை மீது 5 தலை நாகத்தோட சுயம்பு மூர்த்தியாக இருந்து அருள் பாலிக்கிறாரு. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் இங்கே மூலவரை வந்து அர்ச்சகர்கள் பூஜை செய்கிறாங்க. அவங்க வாழை இலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வாழை இலையை ஃபுல்லாக பரப்பி வச்சு அதன் மேலே பக்தர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அங்க பிரதர்சனம் செய்கிறாங்க. இதை மாதிரி செய்யும் பொழுது தனக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் இருக்குது. சூரபத்மன், தாராசுரன் இந்த ரெண்டு அசுரர்களையும் முருகப்பெருமான் போரில் தோற்கடிச்சிட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அண்ணன் கணபதியோட இந்த குமாரமலையில் வந்து தங்குறாங்க. அந்த சமயத்தில் இந்திரன் இவர்களை வரவேற்று முருகனுடைய அழகில் மயங்கி தன் மகளான தேவசேனாவை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அந்த திருமணத்தை Siva, விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேர் தலைமையில் நடக்குது. அதன் பிறகு தான் இந்த இடத்துல தேவசேனா உடனாய சுப்பிரமணிய சுவாமியாக அருள் செய்கிறாரு. இந்த கோவிலில் கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் இந்த நாட்களில் இங்கே திருவிழா கோலமாக இருக்கும். தர்மசாலாவில் ஸ்ரீ மஞ்சுநாதர் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் தான் குக்கே சுப்பிரமணியம் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. அதாவது தந்தையை வணங்கிட்டு தான் அவருடைய மகனான முருகப்பெருமானை வணங்க வரணும் அப்படின்னு சொல்லி வழக்கு முறை இருக்கிறதா சொன்னதுனால நாங்கள் அதன்படியே நடந்தோம். சாமி தரிசனம் முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பிரசாதங்கள் வாங்கிட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிடல இல்லையா, அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் லஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் இரவு 7:30 மணி போல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக தயாராகிட்டோம். அதுக்கு இந்த வேனில் தான் போனோம். இந்த வேனில் ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட்டு. இங்கேருந்து குக்கே சுப்பிரமணியம் ரோட்லேருந்து பெங்களூருக்கு நம்ம இரவு 10:40 ட்ரெயினில் போக போகிறோம். அந்த ட்ரெயினுடைய முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். தர்மசாலாவில் ஒரே நாளில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆல்ன்ற பட்டனை அழுத்திட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் நம் சொந்தம் தொடர புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.